காய்கறி சாப்பிட்றத விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருமே சாப்பிடலாம். வாங்க என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு பீர்க்கங்காய் ஒன்று எடுத்து அதை வந்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து விதை இல்லாமல் இருக்குது. விதை இருந்தது அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு, நாலு வரமிளகாய் சேர்த்து வறுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் பத்து பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு தக்காளி, அப்புறம் சின்ன துண்டு புளி சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து வேக விடுற மாதிரி வதக்கிக்கோங்க. அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு தேவைனாலும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, அப்பம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனோட இருக்கும். சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.